Chennai Perambur B B road junction, B B road மயானம். Chennai Perambur Vyasarpadi B B road மயானம். ஆமாம்
ஆ சாப்பாடு இல்லை, அன்னதானம் இல்லை.
ஆமாம்.
கரெக்டாக பாருங்க.
ஓம் மதனகோபால் சாமி திருவடி போற்றி, ஓம் மதனகோபால் சாமி திருவடி போற்றி, ஓம் மதனகோபால் சாமி திருவடி போற்றி, ஓம் லோக அன்பு பாபா திருவடி போற்றி, ஓம் லோக அன்பு பாபா திருவடி போற்றி, ஓம் சுப்பையா சித்தர் திருவடி போற்றி, சுப்பாராவ் சித்தர் திருவடி போற்றி, ஓம் மதனகோபால் சித்தர் திருவடி போற்றி. இன்று பத்தொன்பதாவது ஆண்டு மகா குரு பூஜை ஐயா மதனகோபால் சுவாமிகள் ஜீவசமாதி.
ரெண்டாயிரத்தி ஆறு
அந்த பக்கம் லோக அன்பு பாபா.
ரெண்டாயிரத்தி ஆறு
இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் சமாதியானார். இந்த நோட்டீஸ் பார்த்துருக்கல, ஃபஸ்ட்டு வருஷம் நோட்டீஸு.
ம் இது இது கல்வெட்டில் இருக்கு. இது
இல்லை இல்லை நோட்டீஸ் இருக்கு பாரு, மண்டல பூஜை நோட்டீஸ். சாமிகளுடைய முதல் நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல குரு பூஜை நோட்டீஸ் இது. ரெண்டாயிரத்தி ஆறில் சாமி சமாதியானார். இன்றைக்கி பத்தொம்பது ஆண்டுகள் ஆகுது. பரீட்சை எழுதும் மாணவர்களெல்லாம், தேர்வு எழுதும் மாணவர்களெல்லாம் சிறப்பாக வெற்றி பெற வேண்டும். தேர்வு எழுதும் மாணவர்களெல்லாம் சிறப்பாக வெற்றி பெற வேண்டும். தேர்வு எழுதும் மாணவர்களெல்லாம் சிறப்பாக வெற்றி பெற வேண்டும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. அங்கே வந்து அந்த டேட் சொல்லு, அப் இல்லை அங்கே நின்றுன்னு சொல்லு.
ஆறு
அப்போ தான் வந்து சொல்லுவாங்க. அப்படியே சொல்லுவாங்க, வருதுல்ல.
ரெண்டாயிரத்தி ஆறுனா பத்தாவது வருஷம் அது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறுனா ஒம்பது தானே வரும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு
பதினாறு பதினாறு தானே சம்மதியானார். பதினாறு விட்டுணும்ல.
இல்லை இல்லை பதினாறுல பதினஞ்சு இருக்குது அவரு.
ம் இரு பார்த்துலாம், என்கிட்ட வீடியோ இல்லையா பார்க்கணுமா?
ஆ
மதனகோபால் சுவாமி ஜீவசமாதி பக்கத்திலேயே லோகா அன்பு பாபா, பெரம்பூர் லோகா ரயில் நிலையம், அந்த ரயில்வே பாதையிலே அமர்ந்திருந்தவர், தவம் செய்தவர். அவருடைய ஜீவசமாதி குரு பூஜை வந்து சொல்லுங்கள்.
ஐயாவுக்கு வருகிற ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஞாயிற்றுக்கிழமை வந்து குருபூஜை வருது. பதினோராம் ஆண்டு குருபூஜை. ஐயா வந்து சமாதி ஆனது வந்து பூச நட்சத்திரம்னாலும் அவர் வந்து ராமநவமியில் சமாதி ஆனார். அதே ராமநவமி பூச நட்சத்திரம் இந்த வருஷம் வருது.
மகிழ்ச்சி. பதினோராவது வருஷம்.
பதினோராவது வருஷம் நான் ஆறாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் ஆண்டு குரு பூஜை விழா.
நன்றி நன்றி நன்றி. அனைவரும் வருக. ஆறாம் தேதி நான்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லோக அன்பு பாபா குரு பூஜை. இந்த எதிர்க்க அந்த பக்கம் ஒரு அரிசி கடை இருக்குது, அந்த பில்டிங் பின்னாடி. அது அவங்க அங்கே தான் அன்னதானம்லாம் நடக்கும், பூஜையெல்லாம் நடக்கும். இங்கேயே பூஜையெல்லாம் நடக்கும்.
பக்கத்துல சொன்னாங்க.
ம்.
போகிற
Chennai Perambur B B road junction, B B road மயானம். Chennai Perambur Vyasarpadi B B road மயானம். ஆமாம்
ஆ சாப்பாடு இல்லை, அன்னதானம் இல்லை.
ஆமாம். பக்கத்தில் ஐயா சென்னை பாரிஸ் மண்ணடியில் இருந்தவர் சுப்பாராவ் சுவாமிகள். இவருடைய சமாதி இங்கே இருக்குது. போன மாதம் இவருக்கு குருபூஜை முடிச்சிட்டாங்க. ஆமாம், இவருக்கு குருபூஜை. ஹலோ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஐ ஐ
ஓம் சத்குரு ஓம் சத்குரு மதனகோபால் ஐயா மகா குரு பூஜை விழா. ஓம் நம சிவாய.
ஆக்ஷன். நன்றி நன்றி நன்றி. ஆ சரி. கிருஷ்ணனோட இருந்ததுல ஆமாம் ஆமாம், வருஷம் பார்த்து பார்த்து பார்த்து.
வருஷம் வருஷம் வந்துடுவாங்க.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.